முழுவதும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமை அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஆணைக்கு போராட்டத்திலே கலந்து கொண்ட மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளை குறுகிய காலத்தில் அனுமதி வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எப்படி படுத்தி பாஜக கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவிலே அவருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற இரண்டு தலைவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மோடி அரசை கண்டிக்கிறோம், மோடி கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம். அம்பேத்கரை அவமதித்த அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே, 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 அமித்ஷாவே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மக்களிடம் மன்னிப்பு கேள், மக்களிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், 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 இது ஆர்ப்பாட்டம், ராகுல் படையின் ஆர்ப்பாட்டம், ராகுல் படையின் ஆர்ப்பாட்டம். இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி, இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி. பெருந்தலைவர் காமராஜர் புகழ், அன்னை சோனியா காந்தி. பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும். அதானி அம்பானி ஊழல்களை அம்பலப்படுத்திய தலைவர் ராகுல் காந்தி அவருடைய பேச்சுரிமையை பறிக்கும் வகையிலே உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சம்பந்தமில்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதி அவமதிப்பு செய்ததை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆணைக்கு இணங்க அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எங்களுடைய காங்கிரஸ் பெரும் தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் மாநில தலைவர் அனுமதி பெற்று தமிழக காங்கிரஸ் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து அமித்ஷா அவர்கள் வீட்டை முற்றுகையிடுவோம். சக்கரபாண்டியன், மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்.